தமிழகத்திற்கு நீட்டிலிருந்து விலக்கு வேண்டும் என்று தொடர்ந்து ஒன்றிய அரசை வலியுறுத்தி வந்தோம். இளநிலை தேர்வில் நடைபெற்ற பல்வேறு குளறுபடிகளை கண்டித்து நாளை துவங்குகின்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே நிச்சயமாக இந்த பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் எழுப்புவோம். முதுநிலை தேர்வு திடீரென்று இரவு அறிவிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த தேர்வுக்காக தேர்வு எழுதக்கூடியவர்கள், அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் தேர்வு எழுதக்கூடிய அந்தந்த ஊருக்கு பயணித்து சென்று திடீரென்று அறிவிப்பு வந்தவுடன் மிகுந்த சிரமத்துக்குள்ளாயிருக்கிறார்கள். தமிழக மருத்துவ மாணவர்களுடைய கனவை பாழாக்கக்கூடிய நீட் தேர்வை தமிழகத்திற்கு ரத்து செய்ய வேண்டும், தமிழகத்துக்கு விலக்களிக்க வேண்டும் என்று இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே எழுப்புவோம். பாராளுமன்ற முதல் கூட்டத்தொடரிலேயே தற்காலிக சபாநாயகர் நியமனத்திலே இந்த அரசு மரபுகளை பின்பற்றப்படவில்லை. அதாவது தாழ்த்தப்பட்டவரிடத்திலிருந்து பதவியேற்பதை இந்த அரசு விரும்பவில்லையா என்ற கேள்வி எழுகின்றது.